The Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தியானிக்க போகிற வார்த்தை யாத்திராகமம் 16:7. விடியற் காலத்தில் கர்த்தருடைய மகிமையையும் காண்பீர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், நீங்கள் செய்கிற வேலையில், ஊழியத்தில் ஆண்டவருடைய மகிமையை நீங்கள் பார்க்க வேண்டுமா? அல்லது உங்கள் குடும்பத்தில், வேலையில், ஊழியத்தில் தேவனுடைய மகிமை வெளிப்பட வேண்டுமா? விடியற் காலத்தில் அதிகாலையில் ஆண்டவரை தேடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். நீங்களும் ஆண்டவருடைய மகிமையை காணும்படியான கிருபைகளை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த பகுதியில் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு அப்பம் இல்லாததுனால மோசேயிடம் வந்து முறுமுறுத்த பொழுது கர்த்தர் வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை வருஷிக்க பண்ணினார். அப்பத்தை விடியற் காலத்தில் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கட்டளை சொன்னார். பிரியமானவர்களே, சாயங்காலத்தில் காடைகள் வந்து பாளையத்தை மூடிக்கொள்ளும். விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றிலும் பனி பெய்திருக்கும். பெய்திருந்த பனி நீங்கின பின்பு வனாந்திரத்தின் மீது எல்லா இடத்திலும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையில் அந்த அப்பமெல்லாம் விழுந்து கிடக்குமாம். அதை பார்த்தவுடனே இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு தங்களுக்கு தேவையான அளவிற்கு அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அப்பம் எப்படி இருந்தது என்றால் கொத்துமல்லி அளவாயும் வெண்மை நிறமாயும் ருசி தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாயிருந்தது. அதற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மன்னா என்று பெயரிட்டார்கள். அதை சாப்பிட்டு அவர்கள் திருப்தி அடைந்தார்கள் என்று விதத்தில் வாசிக்கிறோம். உங்க வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட வானத்திலிருந்து இறங்கின அப்பத்தினாலும் மன்னாவினாலும் திருப்தி அடைய வேண்டும் என்றால் விடியற் காலத்தில் அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்களாய் மாற வேண்டும். முதலிடம் இயேசுவுக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய மகிமையை உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், ஊழியத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள். அது மாத்திரமல்ல, யோவான் 11:40 வண்ணமாக ஆண்டவரையும் அவருடைய வார்த்தையையும் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய மகிமை வெளிப்படும். மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், ஊழியத்தில் செய்வார். இன்றைக்கு ஒரு செத்துப்போன நிலைமை, நாறிப்போன நிலைமை, கைவிடப்பட்ட சூழ்நிலை, ஒரு ஃபோர்த் ஸ்டேஜ், இனி ஒன்றுமே செய்ய முடியாது, ஒரு முடியாத சூழ்நிலை, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லை, முடிந்து போன நிலைமையில இருக்கலாம். தேவனால் எல்லாம் கூடும். ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது வல்லமையானவர் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்களை செய்வார். மரித்து போன சரீரத்தை உயிர்த்தெழ அவரால் முடியும். உங்கள் விழுந்து போன வாழ்க்கையை, விழுந்து போன கூடாரத்தை, அந்த ஃபோர்த்து ஸ்டேஜை கர்த்தரால் மாற்ற முடியும். மீண்டும் பூர்வ காலத்து சந்தோஷத்தினால் உங்களை நிரப்ப கர்த்தரால் முடியும். ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில், ஊழியத்தில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், குடும்பத்தில் மகிமையான காரியங்களை கர்த்தருடைய மகிமை வெளிப்படுவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையில் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து உம்மை தேடவும் உம்முடைய அப்பத்தினாலும் வார்த்தை என்ற மன்னாவினாலும் எங்கள் வாழ்க்கை திருப்தியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களுக்கு அந்த கிருபையை செய்து உம்முடைய மகிமையை காண, உம்முடைய மகிமை எங்கள் குடும்பத்தில் வெளியரங்கமாகும்படியாக இதுவரை கண்டிராத அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தி ஒரு நாளும் அற்புதமான, அதிசயமான, ஆச்சரியமான, மகிமையான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
துன்பங்கள், தொல்லைகள், வியாதிகள், வறுமைகள் வந்தாலும் என் இயேசு குணமாக்குவார்.
God bless you.
விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம்.